Hi police, welcome to Muppadai Training Academy. போலீஸ்ன்னு சொல்லலாம் இல்ல? ஸோ வெளியே தமிழில் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்னொரு காவலர் தேர்வா, அதுவும் சுலபமாவா, அதுவும் பெண்களுக்கு இலவசமாவான்னு தான் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தேர்வை பற்றின இந்த இன்ஃபர்மேஷனை பற்றி தான் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. அவ்வளவு சுலபமான தேர்வு தான். அதாவது இது வந்து ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இங்கே ஒரே கல்லில் இப்போ மூணு மாங்காய் அடிக்கிறதுக்கான சான்ஸ் நம்மளை தேடி வந்திருக்கு. ஸோ ஒரு கல்லில் ரெண்டு மாங்கானாலே சும்மா விட மாட்டோம். இப்போ மூணு மாங்காய் இருக்கு. ஸோ விடுவா செய்யணும், வெறி கொண்டு எழறோம். ஓகேவா? காவலர் தேர்வுக்கு ரெடி ஆகி கொண்டிருக்கும் மாணவர்கள் அந்த நேரத்தை அப்படியே யூஸ் பண்ணி இன்னொரு எக்ஸாமையும் நம்ம அட்டன் பண்ணி அதுலயும் கிடைச்சிச்சுன்னா உள்ள போயிடலாம், அதுல கிடைச்சாலும் உள்ள போயிடலாம். ஓகேவா? ஸோ அந்த டைம் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. நிறைய பேர் நான் பிசி எக்ஸாம்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷனை பத்தி சொல்லும் போது சார் கேள்வியெல்லாம் இங்கிலீஷ்ல வராதா, எங்களை பார்த்தால் உங்களுக்கு பரிதாபமா இல்லையான்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த தேர்வுகள் வந்து பெரும்பாலும் கேள்விகள் இங்கிலீஷ்ல தான் வரப்போகுது, தமிழ் வரப்போறது இல்லை. ஸோ ஆனாலும் தமிழ் வழி படித்தவர்களும் போன முறை இந்த எக்ஸாம்ல சாதிச்சிருக்காங்க, சாதிக்காமலாம் இல்லை. கண்டிப்பா கட் ஆஃப் என்பது போன முறை மிக மிக குறைவு. ஓகேவா? கட் ஆஃப்ல நிறைய பேர் கிளியர் பண்ணி அடுத்து பிசிக்கல் போயிருக்காங்க. பிசிக்கலை முடிச்சுட்டு இப்போ அவங்களாம் மெடிக்கலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்படியேப்பட்ட தேர்வு என்ன தேர்வு பார்ப்போம் வாங்க. ஓகேவா? ஒரே கல்லுல மூணு மாங்காய். இந்த எக்ஸாமினேஷன் கேலண்டர் இருக்கு. இந்த கேலண்டர்ல இந்த லாஸ்டா கொடுத்துருக்கிற இந்த மூணை பாருங்க. இந்த எக்ஸாமினேஷன் கேலண்டர் லாஸ்டா கொடுத்துருக்க இந்த மூணு பாருங்க. Constable GD general armed police, அதாவது வந்து எஸ்எஸ்சி ஜிடிக்கான நோட்டிபிகேஷன் தான் இது. ஸோ எஸ்எஸ்சி ஜிடி இந்த நோட்டிபிகேஷன் பாருங்க. இதோட டேட் வந்து எப்ப ரிலீஸ் ஆக போகுதுன்னா டிசம்பர் மாசம் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. 19ஆம் தேதி ஜனவரி அடுத்த வருஷம் 19ஆம் தேதி வரையும் நோட்டிபிகேஷன் அப்ளை பண்ற மாதிரி இருக்கும். எக்ஸாம் மார்ச் அல்லது ஏப்ரல் 2023 மார்ச் ஏப்ரல்ல உனக்கு எக்ஸாம் நடக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல சான்ஸ் நமக்கு. இந்த டைம்ல படிக்க ஆரம்பிச்சா கண்டிப்பா இதை கிராக் பண்ணி உள்ள போயிடலாம். ஸோ நாலு விதமான எக்ஸாம் பேட்டர்ன் இருக்கு. அது நான் என்னன்றதை உங்களுக்கு அதுக்கப்புறம் சொல்றேன். சார் மூணு மாங்கான்னு சொன்னீங்களே, அதை பத்தி கொஞ்சம் சொல்லிடுங்களேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எஸ்எஸ்சி ஜிடிக்கு நீ என்ன படிக்கிறியோ அதே தான் இதுக்கு கீழே இருக்கிற சப்ஜெக்ட். இங்க பாருங்க, எம்டிஎஸ் சொல்லக்கூடிய மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், இது ஒரு எக்ஸாம் இருக்கு. இதுவும் அடுத்த வருஷம் ஏப்ரல் மேல தான் நடக்க போகுது. இதுக்கும் சிலபஸ் சேம் தான், இதுக்கு என்னவோ அதே சிலபஸ் தான். இன்னொன்னு ஒன்று பிசிக்கல் கூட கிடையாது. இது கிளியர் பண்ணாலே வேலை. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டெல்லி POLICE. ஓகேவா? இதுவும் 10th pass ஆயிருந்தா போதும் இந்த ரெக்ரூட்மெண்ட் ஆஃப் கான்ஸ்டபிள் டெல்லி போலீஸ்க்கும். இதுவும் அடுத்த வருஷம் ஏப்ரல் மேல தான் எக்ஸாம்ன்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க கேலண்டர்ல. அப்ப இந்த மூன்று எக்ஸாமே நமக்கு என்னன்னு பாத்தீங்கன்னா அழகா 10th qualification வச்சு அப்ளை பண்ணக்கூடிய ஒரு எக்ஸாம். இதுல அழகா போனா ஒரு எக்ஸாமுக்கு நீ படிச்சா அதை வச்சு மூணு எக்ஸாம் நம்ம எழுதி கிராக் பண்ணிட்டு போலாம். ஸோ இந்த மூன்று எக்ஸாமே வரிசை கட்டி இப்போ உனக்கு நிக்குது, பிசிக்கலோட பிசிக்கலோட பிசிக்கல் இல்லாம. அப்ப நமக்கு பாருங்களேன், எக்ஸாம் போர்ஷன் எல்லாமே சேம். படிக்க போறோம், அடிக்க போறோம், வேலைக்கு போக போறோம். ஸோ இந்த மூன்று தேர்வுகளுமே வரிசை கட்டி நிற்கிறது அடுத்த வருடம் உனக்கு ஏப்ரல் மே மாதங்களில். ஸோ இப்போதிலிருந்து உன்னுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணனா அந்த காவலர் தேர்விலையும் உள்ள போறதுக்கான ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு. இது மத்திய தேர்தல் தேர்வாணையத்தால் நடத்தப்படக்கூடியது. ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் எளிமையா இருக்கும். எளிமைதான், எளிமையா இருக்கும்ல, எளிமைதான். உள்ள போயிட்டுனா உனக்கு ஒரு லைஃப் செட்டில்டு தான். தமிழ்நாடை விட அங்கே கொஞ்சம் ப்ரெஷர் உனக்கு கம்மியாக கூட இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஸோ எல்லாரும் இணைந்திருங்கள், படித்திருங்கள், கண்டிப்பா விழித்திருங்கள், கண்டிப்பா ஒரு வேலைக்கு போயிடுவீங்க. ஓகேவா? Thank you.